இன்றைக்கி நம்ம காளான் எப்படி போடுறதுன்றதுக்கான ஒரு முழு வீடியோ பார்ப்போம். அது ஃபஸ்ட்டு 200 லிட்டர் பாரில் ஒரு முக்கால்வாசி வர அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். ஃபுல்லாக பிடிச்சிடக்கூடாது, முக்கால்வாசி. அதில் வந்து இப்போ இது சவனப், நீங்கள் பார்க்குறது சவனப் பாட்டில். ஆனால் சவனப்புன்னு நினைக்காதீங்க, இது வந்து ஃபார்மலின். இது வந்து வக்கீல ஸ்டெர்லைட் பண்ணுறதுக்காக இதில் போடுறது. இது ஒரு 200 ml, 200 litre பாரலுக்கு 200 ml formalin. அதை ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். அப்புறம் வந்து அடுத்தது கார்பனைசன் பவுட்ரு, உங்களுக்கு அடுத்தது காட்டுறேன். கார்பனைசன் பவுட்ரு எடுத்து அதையும் ஒரு 200 லிட்டர் பாரலுக்கு 20 ml, 20 milligram carbonisation powder கொட்டி ரெண்டும் ஒன்றா கலந்து விட்டுக்கணும். கீழே தண்ணியில் போய் அடியில் போய் தங்கிடாத அளவுக்கு ஒன்றா தண்ணியும் இந்த ரெண்டு பொருளும் நல்லா கலந்துக்கிற அளவுக்கு கொட்டி கலந்து விட்டுக்கணும். ஃபுல்லாக கலந்துக்கலாம். கலந்து முடிச்சுட்டு வக்கீலை எடுத்து ஊற வச்சு ஒரு 12 to 18 மணி நேரம் ஃபுல்லாக வந்து கட்டி வச்சிடணும். வைக்க வந்து முக்கியமாக வந்து மழையால் நனைஞ்ச வைக்கையாக இருக்கக்கூடாது, நல்ல வைக்கலாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு வந்து ஈல்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத கண்டாமினேஷன் ஆகாத வரும். நல்லா அந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டு அடுத்து இந்த வைக்கையை எடுத்து ஊற வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வைக்க ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கை காலம் நல்லா கழுவிக்கின்னு வைக்க ஊற வைக்க ஆரம்பிச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஊற வைக்கணும். மொத்தமாக எடுத்து நம்ம அந்த கட்டோடு போட முடியாது. அதில் நிறையா தூசி அந்த மாதிரி இருக்கும். அதேமாதிரி நம்ம திரும்ப எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஊற வச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்ப பேக் போட எடுக்க பார்த்து ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா எடுத்து எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக வந்தோடனே ஏறி மேலே நின்று அமுத்துரும். அமுத்தி லாஸ்ட்டாக வந்து கல் எடுத்து வச்சு கட்டி வச்சிடணும். அது முன்னாடி நீங்கள் வைக்கல் போட போகிறதுக்கு முன்னாடியே நல்லா உதறிட்டு அதில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சி இல்லை அந்த மண் மாதிரி இருக்கிறதெல்லாம் கீழே உதறி விட்டுட்டு ஃபுல்லாக ஒரு நல்ல வைக்கலை தான் எடுத்து அதில் போட்டு ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு இது கரெக்டாக இருக்கும். இது எனக்கு பத்தலை, நான் எடுத்து வச்சு மறுபடியும் அந்த கட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்து உதறி விட்டு போட்டுக்கிறேன். இதை ஃபுல்லாக ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நல்லா வந்து கை காலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அது அந்த மாதிரி, ஏன்னா மேலே ஏறி நின்று அமுத்த பார்த்து நம்ம கையில் இருக்கிற அழுக்கே அதில் போயிட்டுனா கண்டாமினேஷன் சரியாக ஆகாது, இது ஸ்டெர்லைட் ஆகாது சரியாக. நமக்கு வந்து பெட்டு கண்டாமினேஷன் வர ஆரம்பிச்சிடும். அதை ஃபுல்லாக அமுத்தி முடிச்சுட்டு கல் ஒரு வெயிட்டு நல்லா ஒரு வெயிட்டான கல்லை தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு ஃபுல்லாக அந்த சாக்கு போட்டு மேலே கவர் போட்டு கட்டுறது எதுக்குன்னா ஒரு பூச்சோ இல்லை சப்போஸ் மழை பெஞ்சதுனாலும் அந்த தண்ணி போகாத இருக்கணும்.
அடுத்த நாள் வந்து அந்த பாரில் வந்து சாய்ச்சி விட்ரு அதில் இருக்கிற தண்ணியெலாம் உடஞ்சிட்ட பிறகு நல்லா ஒரு சுத்தமான ஒரு படுதா இல்லை தார்ப்பா ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு அதில் வந்து நம்ம இந்த டெட்டால் ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா அது க்ளீனாக இருந்தால் தான் நம்ம ஸ்டெர்லைட் பண்ணி வச்சுக்கிற அந்த வக்கீல் வந்து பேக் போட கரெக்டாக இருக்கும். ஆமாம், அது சுத்தமாக அதில் எடுத்து போட்டால் அப்புறம் போய்ட்டு கண்டாமினேஷன் இதிலே வந்துடும். நம்ம டெட்டால் எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நிமித்தி இருக்கிற வக்கீலை வந்து காய வைக்கணும். காய வைக்கணும்னா ஃபுல்லாக வந்து ட்ரை ஆக்கிடக்கூடாது, லைட்டாக வந்து ஈரப்பதம் இருக்கணும். அதாவது ஒரு 60% ஒரு ஈரப்பதம் இருக்கணும். தண்ணி வந்து சொட்டக்கூடாது, ஆனால் தண்ணி வைக்கல ஈரப்பதம் தான் இருக்கணும். எடுத்து போட்டு நல்லா உதறி விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் ரொம்ப வெயிலில் காய வைக்கக்கூடாது, அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி ஃபுல்லாக உதறி விட்டு காய வச்சுக்கணும். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கை கால் நல்லா க்ளீன் பண்ணி டெரர் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பண்ண ஆரம்பிச்சிக்கணும். ஃபுல்லாக எடுத்து உதறி விட்டதுக்கப்புறம் நம்ம பேக் போட ஆரம்பிக்கலாம். இது மாதிரி வீடியோ அடுத்தது உங்களுக்கு வந்து வேணும்னா ஃபுல் வீடியோ இது வந்து இந்த ஒரு 11 நிமிஷம் இந்த வீடியோ இருக்கும். ஆனால் இதை பற்றி நம்ம இந்த காளான் எப்படி போடுறது, வக்கீல் எப்படி ஊற வச்சு ரெகுலேட் பண்ணுறது, அதை பற்றின எல்லா வீடியோவும் இருக்கும். இதை பற்றி இன்னும் உங்களுக்கு வேணும்னா செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை பற்றி அடுத்தது சேல்ஸ் எப்படி, பேக்கிங், அது அடுத்த வீடியோவில் வரும். இதான் பார்த்திங்கன்னா விதை. இது வந்து 1/2 கிலோ பேக்கெட்டு விதை. இது கொஞ்சம் நாளாகிடுச்சு, நான் வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகுது, கொஞ்சம் இறுகி போயிருக்குது. விதை வந்து இப்படி தான் காட்டன் பஞ்சு மேலே அடைச்சி பிளாஸ்டிக் பேக்கில் வரும். அதை பிரித்தோடனே அவங்களுக்கு காட்டுறாருங்க. நல்லா வந்து விதை கட்டியே போய் உள்ளே வளர்ந்து போச்சு. அது முன்னாடியே வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 நாளே போடுற மாதிரி இருக்கும். அது உள்ளே வளர்ந்து போயிருக்கு, உள்ளே ஃபார்ம் ஆகிடுச்சு நல்லா காளான்னு. ஓ இருங்க உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. உடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம இந்த வெள்ளை சோளம், இந்த வெள்ளை சோளத்தில் அந்த ஸ்பான் போட்டு அதில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் காளான். இந்த விதையை போட்டு தான் நம்ம காளான் வளர்க்க போகிறோம். அது ஏன்னா இது வந்து கொஞ்சம் பொறுமையாக உடைக்கணும். ஏன்னா அது அந்த காளான் உள்ளே வளர்ந்துருக்கிறது வந்து தனியாக போயிடக்கூடாது, அந்த விதையிலே இருக்கணும். அப்படி வளர்ந்துருக்கிறது போட்டு தான் உள்ளே உங்களுக்கு ஃபார்ம் காளான்ற வந்து ரன் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒன்று ஒன்று ஒன்றா நுணுக்கி போட்டுக்கிட்டு அடுத்து நம்ம பேக் போட ஆரம்பிக்கலாம். பேக் போடுறது வந்து கவர் எடுத்துக்கிட்டு மடிக்க ஆரம்பிச்சிக்கணும். நம்ம ஜிக்ஸாக்கில் சின்ன சின்ன சின்னதாக மடித்து லப்பர் பேண்ட் போடணும். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இப்படி எடுத்துக்கிட்டு மடிக்கணும். இந்த சைடு ஒரு மடி, இந்த சைடு ஒரு மடி, ஒரு 5-6 டைம் மடித்ததுக்கப்புறம் ஒரு கேப் வரும்.
கேப் அந்த 5-6 மடி அடிச்சதுக்கப்புறம் கேப் வந்தோடனே கீழே அடியில் இருக்கிற கவர் லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். மறுபடியும் அதேமாதிரி ஃபுல்லாக மடித்து விட்டு ரப்பர் பேண்டு நம்ம இது எதுக்கு மடிக்கணும்னா அந்த ரவுண்ட் ஷேப் வர்றதுக்கு அப்படியே போடலாம். ஆக்சுவலாக அது அந்த ரவுண்ட் ஷேப் வந்தால் தான் நம்ம அந்த உரியில் எடுத்து மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி ஃபுல்லாக மடிச்சிக்கினிங்கன்னா ரப்பர் பேண்டை எடுத்து போட்டு அதை நல்லா டைட் பண்ணணும். இது டைட் பண்ணுறது மெயின் விஷயம்னா நல்லா டைட் பண்ணணும். ஏன்னா வைக்கல போட்டு ப்ரெஸ் பண்ண பார்த்து இது அவுத்துக்கக்கூடாது. இதை டைட் பண்ணிட்டு உள்வாட்டமாக கவரை திருப்பின்னு ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்படி மடித்து போகிறதுனால தான் அந்த ரவுண்ட் ஷேப் வரும். இப்படி இல்லைன்னா நம்ம அந்த கவரோட சைஸ்க்கே வரும். நல்லா மடித்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு கவரை திருப்பி விட்டுக்கின்னு இப்போ பேக் போட ஆரம்பிக்கலாம். எனக்கு அந்த கவரை நல்லா உள் சைடு மடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ரவுண்டு விதை, ஏன்னா அடியில் போகிறது நம்ம சும்மா வைக்கல வைக்க முடியாது. அதனால் சும்மா அடியில் போட்டு வைக்கல இப்போ நல்லா ஓரளவு காஞ்சி போயிருக்குது. எடுத்துக்கிட்டு நம்ம அந்த சுற்றணும், செம்மாடை சுற்றுற மாதிரி சுற்றி அப்படியே அவங்க கைக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு சுற்றி உள்ளே வச்சு அமுத்திட வேண்டியதுதான். அமுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டு அடுத்த லேயர் விதை இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு எடுத்து வச்சு உள்ள கவருக்குள்ளே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப அமுத்தினீங்கன்னா கவர் கிஞ்சிரும். லைட்டாக வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு அடுத்த லேயர் அப்படியே விதை போட்டுக்க வேண்டியதுதான். ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த லேயர் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து விதையை வந்து ஓரத்தில் போடணும். எடுத்துக்கிட்டு ஓரம் மட்டும், ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஃபார்ம் ஆகுறது தெரியும். விதையை ஓரத்தில் மட்டும் போட்டுக்கணும். நடுவுலையும் போடலாம். நடுவில் போட்டால் நமக்கு வந்து கண்டாமினேஷன் ஆகுதா இல்லை ஃபார்ம் ஆகுதான்னு தெரியாது. அதனால் ஓரத்தில் மட்டும் விதையை நல்லா போட்டுக்கிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ள இருக்க ஹேர் ஃபுல்லாக வெளில வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த லேயர் அப்படியே வைக்க வச்சு விதை போட ஆரம்பிச்சிடலாம். இதேமாதிரி கண்டினியூவாக உங்கள் கைக்கு எவ்வளோ வருதோ ஒரு 5 லேயர் இல்லை 6 லேயர், அது கையோட அளவை பொறுத்து இந்த லேயர் மாறும். அந்த மாதிரி வச்சுக்கலாம். குறிப்பிட்டு இந்த அளவு தான் வைக்கணும் இல்லை, நம்ம கைக்கு எப்படி போகுதோ அந்த மாதிரி அளவு வச்சுக்கலாம். அதேமாதிரி அதுக்கடுத்த லேயரும் விதை வந்து ஓரமாக தான் போடணும். ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சு ஆரம்பிச்சிட்டோன்னே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் வெளியே வந்து இடம் கிடைக்கும் ஃப்ரீயாக. ப்ரெஸ் பண்ணின்னு மறுபடியும் விதை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த லேயர் ஆல்மோஸ்ட் ஒரு 4 லேயர் போட்டாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட் லேயர் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு கொஞ்சம் கேப் போடணும். ஏன்னா நம்ம திரும்ப ரப்பர் பேண்ட் போட்டு அதை முடிக்குது. மேலேயும் லைட்டாக இது ஃபுல்லாக விதை தூவி விடணும். தூவி விட்டு நம்ம அமுத்தி அமுத்தி ரப்பர் பேண்டு போட்டு டைட் பண்ணி கட்டி எடுத்து வச்சிட வேண்டியது. இதுக்கு வந்து மோஸ்ட்லி 2 ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அதனால் போட்டு அமுத்தி ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து எட்டையை வச்சிட வேண்டியது. எட்டையை வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதே மாதிரி எல்லா பேக்கையும் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு ஹோல்ஸ் ஆக்சிஜன் போடுறது வந்து ஹோல்ஸ் போட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து ஃபார்ம் வந்து உள்ளே வளரும். இந்த காளான் உள்ளே பரவி அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளில வரும். ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணுற வேண்டியது தான். பண்ணி முடிச்சுட்டு மீதி எல்லா பெட்டியும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்கு இந்த மடக்கி போடுறதுன்னா, உங்களுக்கு வந்து தண்ணி மேலே ஸ்ப்ரே பண்ண பார்த்து, ஃபாகர் ஸ்ப்ரே பண்ண பார்த்து அந்த தண்ணி வந்து உள்ளே போய் கண்டாமினேஷன் ஆகாத இருக்கும். அதனால் அந்த முனையை மடக்கி ஒரு ரப்பர் பேண்டு சேர்த்து போட்டுக்கலாம். அதில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லேயர் பை லேயராக இருக்கும் பாருங்கள். 1 2 3 4 5 லேயர் இருக்கும். 5 லேயர்லேயுமே சைடில் தான் விதை இருக்கும். ஏன்னா இது ஃபார்ம் ஆகிறது சீக்கிரமாக ஆகும். ப்ளஸ் நமக்கு தெரியும் ஃபார்ம் ஆகுது. ஃபுல்லாக அந்த மாதிரி பேக் ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கினாச்சு. இது வந்து 10 நாளைக்கு முன்னாடி போட்டது. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். அதனால தான் அந்த விதையை வந்து ஓரத்தில் போடுறது. இப்போ போட்டது காட்டுறேன் இருங்க உங்களுக்கு. இது வந்து 10 நாளைக்கு முன்னாடி போட்டது. எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ போடுறதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க. இது வந்து இப்போ போட்டது வெறும் விதை மட்டும் அப்படியே தெரியுதுங்களா வெள்ளை வெள்ளையா? இது வந்து இப்போ போட்டது. அங்கே வந்து போட்டு வச்சுட்டு நம்ம வந்து இது உள்ளே வந்து ஆக்சிஜன் போகிறதுக்கு வந்து ஹோல்ஸ் பண்ணணும். அதாவது ஒரு கம்பிலேயோ நல்லா டெட்டாயில் வச்சு ஸ்ப்ரே பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 4 ஹோல்ஸ், அதாவது ஒரு சைடுக்கு 4 ஹோல்ஸுன்ற மாதிரி ஒரு பேக்கு 12 ஹோல்ஸு 16 ஹோல்ஸு போட்டுக்கலாம். போட்டு அந்த காட்டன் வச்சு அடைச்சிடணும். ஏன்னா தண்ணி இது வழியாக உள்ளே போகக்கூடாது, இல்லை கொசு கீசு அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிலாம் உள்ளே போகாத இருக்கிறதுக்கு இந்த ஹோல்ஸில் வந்து காட்டன் வச்சு அடைச்சிடணும். அந்த காட்டன் வந்து அந்த சீடுலேயே வரும்.